பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்னலாரின் அருட்புலவர் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்ததாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடமும் ஜுபைர் மற்றும் மிக்தாத் ரலியல்லாஹு ரலியல்லாஹு அன்ஹு ஆகிய மூணு பேரிடமும் காக் என்ற தோட்டம் வரை சென்று அங்கு இன்ன அடையாளம் உள்ள ஒரு பெண் இருப்பாள், அவளிடம் ஒரு கடிதம் இருக்கின்றது, அதை வாங்கி வாருங்கள் என பணித்தார்கள். அவ்வாறே நாங்கள் மூவரும் குதிரையில் வேகமாக சென்று அந்த பெண்ணை பிடித்து கடிதத்தை கேட்டோம். என்னிடம் எந்த கடிதமும் இல்லை என அவள் மறுத்தாள். கடிதத்தை தராவிட்டால் நாங்கள் உன்னை பரிசோதிக்க வேண்டியிருக்கும் என நாங்கள் கூறியதும் தனது கொண்டைக்குள் மறைத்து வைத்திருந்த கடிதத்தை எடுத்து கொடுத்தார். அதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நடவடிக்கை பற்றி மக்காவின் முஷ்ரிக்குகளுக்கு எழுதப்பட்டிருந்தது. ஒரு ஃபர்லை பற்றி. ஒரு அடியான் இந்த நான்கு விஷயங்களில் ஈமான் கொள்ளாதவரை அவர் உண்மையான முஃமினாக முடியாது என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஒன்று, வணங்கிட தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர வேறு இல்லை. இரண்டு, முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இறை தூதர் என சாட்சி கூறுதல். மூன்று, மரணித்த பின் மீண்டும் உயிர் பெறுவதை நம்புதல். நான்கு, விதியை நம்புதல். ஒரு சுன்னத்தை பற்றி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவசர தேவை ஏதும் ஏற்பட்டால் இந்த துஆவை ஓதி இஸ்திக்ஃபா இஸ்திகாரா செய்வார்கள். அல்லாஹும்ம ஹிஸ்லி வஹ்ஸ் வக்தர்லி, அல்லாஹும்ம ஹிஸ்லி வக்தர்லி. யா அல்லாஹ், எனக்கு நல்லதை வழங்குவாயாக, எனது உள்ளத்தில் நல்ல விஷயங்களை போடுவாயாக. ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. ஒரு அடியான் தௌபா செய்து பாவத்தை விட்டு மீண்ட பிறகு அல்லாஹ் தஆலா கிராமன் காத்திபீனுக்கு இவனது பாவங்கள் பற்றிய நினைவில்லாமல் ஆக்கிவிடுகின்றார். மேலும் இவனது உடல் உறுப்புகள் முதல் பூமியின் இவன் பாவம் புரிந்த இடங்கள் வரை மறக்க செய்கின்றார். அதாவது மறுமை நாளில் இவனுக்கு எதிராக அல்லாஹ்விடம் சாட்சி கூறும் எல்லா தடைகளையும் அழித்து விடுகின்றார் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஒரு பாவத்தை பற்றி குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகின்றான், எவர் பிறருக்கு காட்டுவதற்காக தங்கள் செல்வங்களை செலவு செய்வதுடன் அல்லாஹ்வையும் இறுதி நாளையும் நம்பாது இருக்கின்றாரோ அவர்களுக்கு ஷைத்தானே கூட்டாளியாவான். இந்த கூட்டாளி மிக கெட்டவன்.
உலகத்தை பற்றி குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகின்றான், எத்தனையோ தோட்டங்களையும் நீரூற்றுகளையும் அவர்கள் விட்டு சென்றனர். இன்னும் விளை நிலங்களையும் நேர்த்தியான மாளிகைகளையும் விட்டு சென்றனர். இன்னும் அவர்கள் இன்பமாக அனுபவித்துக் கொண்டிருந்த சுக பொருட்களையும் விட்டு சென்றனர். அவ்வாறே முடிவு ஏற்படுத்தும் அவற்றுக்கு வேறு சமூகத்தாரை வாரிசாக நாம் ஆக்கினோம். ஆகவே அவர்களுக்காக வானமும் பூமியின் அளவும் இல்லை. அவர்கள் தப்பி தப்பித்துக் கொள்ள அவகாசமும் கொடுக்கப்படவும் இல்லை. மறுமையை பற்றி நரகவாசிகளில் மிகவும் குறைந்த தண்டனை என்னவெனில் நெருப்பால் ஆன செருப்பை அணியின் அணிந்திருப்பதேயாகும். இதை அணிந்திருப்பவரின் மூளை பாத்திரத்தில் நீர் கொதிப்பது போல் கொதித்துக் கொண்டிருக்கும். எனக்கு அதிகபட்ச தண்டனை வழங்கப்பட்டுவிட்டது என அவர் கருதுவார். ஆனால் அதுவே மிக எளிதான தண்டனை என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார். நபி வழி மருத்துவம். பசு எல்லா இடங்களையும் எல்லா வகையான மூலிகை செடிகளையும் மேய்வதால் அதன் பாலில் எல்லா நோய்களுக்கும் மருந்துண்டு. எனவே பசுவின் பாலை உபயோகிங்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். பாக பிரிவினை செய்யும் கல்வியை கற்றெடுங்கள், பிறருக்கும் அதனை கற்றுத்தாருங்கள். ஏனெனில் இது கல்வியின் அரை பகுதியாகும். இந்த கல்வி மறக்கடிக்கப்படும் உம்மத்திலிருந்து முதன்மையாக உயர்த்தப்படும் கல்வியும் இதுவே என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்.